எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Flavours of Tamil Nadu series-இல் recipe பதினஞ்சு Chidambaramத்தோட முட்டை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு முட்டை வந்து நம்ம வீட்டோட அளவுக்கு தக்கன எடுத்துக்கோங்கங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு. ஆலிவ் ஆயில் இல்லாதவங்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாங்க. சோம்பு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துட்டு ஒரு நாலு பல்லு பூண்டை தோலுரித்து கழுவி ரெண்டாக நறுக்கி சேர்த்து அது கூடயே ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக நறுக்குனதை சேர்த்து நல்லா வதங்கினதும் காரத்துக்கு நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நான் வந்து வேக வச்ச முட்டை எல்லாத்தையும் கேரட் துருவலில் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா மூடி போட்டு மூடி கொதி வரட்டும். இப்போ பத்து நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பச்சை வாசனைலாம் போய் கொதி வந்திருக்கு. நம்ம துருவி வச்சுருந்த முட்டைகள் பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குதுங்க. இப்போ அந்த முட்டைகள் எல்லாத்தையுமே நம்ம இந்த பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கறலாம். சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப கிளறிடக்கூடாது. ஏன்னா முட்டையை ஆல்ரெடி துருவி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு லைட்டாக மட்டும் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அப்படியே கம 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 கமன்னு அப்படியே நல்லா அவ்வளோ சூப்பராக வாசமாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து, மல்லி இலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் வந்து கை கழுவிட்டு நல்லா கொத்தமல்லி இலையை வந்து பொடியை கட் பண்ணி இதில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான முட்டை சட்னி தயாருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை வந்து தோசை, சாதம் எது கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப கலக்கலாக இருக்கும். ட்ரை பண்ண மறக்காதீங்க. அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷத்துலையே ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய முட்டை சட்னி தயாராகிடுச்சுங்க. Flavours of Tamil Nadu series-இல் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கட்டாயம் பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்ற உங்கள் ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாமா? பாய்.